சிறுமலை ஊராட்சி திண்டுக்கல்லில் இருந்து சுமார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. சிறுமலை வனத்துறைக்கு கட்டுப்பட்ட எழுபது சதவீத வனப்பகுதியும் முப்பது சதவீத விவசாய நிலமும் அடங்கிய பகுதியாகும். சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். சிறுமலை ஊராட்சி பகுதியில் எந்த கட்டுமான பணிகள் நடைபெற்றாலும் வனச்சட்டத்தின்படிதான் கட்ட வேண்டும். ஆனால் கடந்த சில வருடங்களாக ஊராட்சி நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று பட்டா நிலங்கள் மற்றும் அரசு புறம்போக்கு நிலங்களில் தனிநபர் விதியை மீறி பல்வேறு கட்டிடங்கள் கட்டி வருகின்றனர். அப்படி உள்ள சூழ்நிலையில் தற்போது சிறுமலையின் அனைத்து பகுதிகளிலும் அனுமதி இல்லாமல் விடுதிகள் கட்டப்பட்டு வருகின்றன. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விடுதிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. மேலும் விடுதிகள் நடத்துபவர்கள் முறையான அனுமதி பெறாமல் வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சாரத்தை பயன்படுத்தியும் வீடுகளுக்கு வழங்கப்படும் குடிநீரையும் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் சிறுமலை மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.